வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது ஸ்ரீ பாலாஜி கந்தசாமி. ஒரு முக்கிய தகவல் என்ன அப்படின்னா, ஜனவரி 7ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் நியமன தேர்வுன்னு சொல்லக்கூடியது பிப்ரவரி 4ஆம் தேதி வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கான ஆர்டர் தான் இங்கே நமக்கு கொடுத்துருக்காங்க. கீழே பாருங்க, அந்த டேட் கொடுத்துருக்கு. அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு வாரியத்தின் அறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணி அறிக்கையின் 3/2023 படி அந்த டேட்டெல்லாம் இந்த ஃபார்மேட் கொடுத்துட்டு 7/1/2024 நடைபெற இருந்த பட்டதாரி ஆசிரியர்கள், வட்டார வளமை ஆசிரியர், அதாவது பிடி அசிஸ்டன்ட் மற்றும் பிஆர்டிஇ தேர்வானது மழை வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளை கருத்தில் கொண்டும் தேர்வர்களின் சிரமத்தை தவிர்க்கும் பொருட்டும் தேர்வு ஒத்திவைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் நமக்கு இதில் கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்க, 4/2/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு விண்ணப்பதாரர்கள் அனைவருக்கும் தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த நாள்ல இருந்து நமக்கு எத்தனை நாள் கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 7ஆம் தேதி எக்ஸாம் நடக்கிறதா இருந்திருந்தால் ஜனவரி மாசமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அதில் ஒரு 23 நாள் நமக்கு கிடைச்சிருக்கும். அப்புறம் இது 4ஆம் தேதி அப்படிங்கிறப்ப இதில் 4 நாள் அப்படிங்கிறப்போ 23 + 1 4 27 28 நாள், ஜனவரி 31ஓட சேர்ந்து 28 நாள் நமக்கு எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மாசம் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. அப்போ இந்த டைமை வந்து கரெக்டாக பயன்படுத்திக்குவோம். இப்போ நமக்கு இருக்கிற முக்கியமான சந்தேகங்கள் என்ன அப்படின்னா, இன்னைக்கு வரைக்குமே நிறைய பேர் இதில் முழு எஃபெக்ட் போடல. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சார் டெட்டு படித்தா போஸ்டிங் கிடைக்க மாட்டேங்குது சார், இந்த பிரச்சனை இருக்குது, அது இல்லாமல் நிறைய போராட்டங்கள் அது இதுன்னு பிரச்சனைகளாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இன்னுமே படிக்கலை அப்படிங்கிறத உண்மையான ஒரு நிதர்சனமான உண்மை. எப்படி இருந்தாலும் அவங்க வந்து அவங்களுடைய கடமையை முடிச்சாகணும், போஸ்டிங் போட்டாகணும், அதாவது இத்தனை பேர் வந்து போஸ்டிங் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு பதில் சொல்லணுமே அப்படின்ற காரணத்துக்காக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, டக் டக்குன்னு எக்ஸாம் வச்சுட்டு போஸ்டிங் போட்டு விட்டு அப்புறம் இத்தனை பேருக்கு நாங்கள் போட்டு விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்சி, அதாவது சர்வ சிக்ஷா அபியான் திட்டம் சொல்லிட்டு நம்ம அதுலேருந்து வரக்கூடிய அமௌண்ட் ஆகட்டும், கோர்ட்டு நீங்கள் இது வரைக்கும் என்ன பண்ணீங்க, போஸ்டிங் போடுறதுக்கான ஏற்பாடுகள் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் கிட்ட கோர்ட்டு எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் இவங்களுடைய வேலைகளை கடமையாக முடிச்சிடணும்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு இருப்பாங்க. நாம இங்க எடுத்துக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் என்னன்னா, கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்குவோம். இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிற வாய்ப்பு வந்து டெட்டு முடிச்சு ஒரு போட்டித் தேர்வு வச்சு உடனே போஸ்டிங் போடுறாங்க போல இருக்கு அப்படிங்கிறது தான் இவங்களுடைய பிளான். இப்போ பாருங்க, இன்னைக்கு இன்றைய டேட் வரைக்கும் என்ன இங்க நடந்திருக்குன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய அந்த இது இருக்குது பாத்தீங்களா, இன்றைய டேட்டுக்கு பாருங்க, இந்த எக்ஸாம் நடக்குது. என்ன இது பிப்ரவரி மாதம் நடக்குது. பிப்ரவரியில் எக்ஸாம் நடந்து முடிச்சுட்டு மார்ச் ஏப்ரலில் ரிசல்ட் கொடுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 2 மாதம் 3 மாதத்துல மார்ச் ஏப்ரலில் ரிசல்ட் கொடுத்துட்றாங்க. அடுத்த கல்வியாண்டு பார்த்தீங்கன்னா மே ஜூனில் ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த டைமுக்கு இங்கே எடுக்கக்கூடிய அந்த கேண்டிடேட் வந்து 2222 பேரையும் அப்படியே தூக்கி அங்கே போஸ்டிங் போட்டு விட்டுருவாங்க. அப்போ இந்த கல்வி ஆண்டுல ஸ்கூல் ஓப்பன் பண்ணும் பொழுது அவங்கள போஸ்டிங் போட்டு விட்டுறாங்கிறது நமக்கு இதில் தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல். அப்போ இன்னைக்கு வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, 2024 மார்ச் நடக்கக்கூடிய டெட்டு வந்து இந்த டிசம்பர்ல நோட்டிஃபிகேஷன் கொடுத்தா சொல்லியிருக்காங்க. அப்படி கொடுத்தா அந்த 4 நாள் கொடுத்தாலும் கொடுப்பாங்க, இல்லைன்னா ஒரு மாசமோ இல்லை 10 நாள் 15 நாள் கேப்ல வந்து அடுத்த டெட்டு ரெடியா இருக்கு. இப்போ இவங்களுக்கு வந்து பிப்ரவரி 4ஆம் தேதி எக்ஸாம் முடிஞ்சதுன்னா ஏப்ரல் மேல இது என்ன சொல்றது ரிசல்ட் கொடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சுட்டு உடனே மே ஜூனில் அவங்களுடைய போஸ்டிங் போட்டு விட்ருவாங்க. இவங்க மார்ச்சில் எக்ஸாம் நடக்குது பார்த்தீங்களா, அதாவது டிசம்பர் மாதம் நோட்டிஃபிகேஷன் கொடுத்திருந்தால் 2024க்கு உண்டான டெட் எக்ஸாம் மார்ச்சில் நடக்கும். அப்படி கொஞ்ச நாள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆச்சுன்னா மிஞ்சி போனால் ஒரு 10 நாள் 15 நாள் எக்ஸ்ட்ரா ஆகும். ஆனால் மார்ச் ஏப்ரலில் எக்ஸாம் நடந்து முடிச்சிடும். அப்போ எப்படி பார்த்துட்டீங்கனாலும் டெட்டு முடிச்சு அடுத்து இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் முடிச்சு இந்த கல்வி ஆண்டில் இப்போ நியமன தேர்வு எழுதக்கூடியவர்கள் ஜாயின் பண்ணிடுவாங்க. இப்போ டெட் எழுதக்கூடியவர்களுக்கு அடுத்த வருஷம் போடுறதுங்கிறதுக்கு முன்னாடி இந்த வருஷத்தை ஃபில் பண்ணிடுவாங்க. அதாவது டிசம்பருக்குள்ள வந்து இந்த மார்ச் ஏப்ரலில் டெட் வைக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு இப்போ நியமன தேர்வு அடுத்த டிசம்பருக்குள்ள எடுத்து வச்சு முடிச்சிருவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். சரிங்களா? இங்கே இவங்களுக்கு தேவை என்னன்னா வேகன்ஸை நிறைய ஃபில் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. அதனால இந்த சமயம் நிறைய வேகன்சி ஃபில் பண்ண போறாங்க. இதை நம்ம கரெக்டாக மைண்டில் வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி மற்ற எந்த எக்ஸாம் வேணாலும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. பட் பிஎட் முடிச்ச ஹோல்டர்ஸ்க்கு இது ஒரு நல்ல வாய்ப்புங்கிற விஷயத்தை மட்டும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நம்ம பிஎட் லெவலுக்கு நமக்கு பறக்கக்கூடிய அளவுக்கு நம்ம கிட்ட தகுதி இருக்கும் பொழுது ஏன் நடந்து போகணும்? டிஎன்பிசிங்க மாதிரி சின்ன சின்ன எக்ஸாம் எழுதிட்டு நம்ம உள்ள போகணும். அதையும் எழுதுங்க, இதையும் எழுதுங்க, எது நமக்கு கிடைச்சதோ அதை நம்ம போய் உள்ள ஜாயின் பண்ணிக்கலாம். அதுலேயும் டெட் முடிச்சு இந்த மாதிரி எக்ஸாம் முடிச்சு நம்ம உள்ள போயிட்டு அப்படின்னா நம்மளுடைய தகுதிக்கு தகுந்த, அதாவது படிப்பு தகுதிக்கு தகுந்த போஸ்டிங் நமக்கு கிடைச்சிடும். அதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக நமக்கு அமையுது. அதனால இந்த வாய்ப்பை நல்லா நம்ம பயன்படுத்திக்குவோம். அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து நம்ம என்ன சொல்றது, இப்போ வந்து நான் உங்களுக்கு இது கொடுத்துட்டுனா இப்போ டெய்லி டெஸ்ட் போயிட்டு இருக்கு. அடுத்ததாக ஒரு பிளான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, டெய்லியுமே உங்களுக்கு கிளாஸஸ் இனிமேல் வர ஆரம்பிச்சிடும். அதாவது அந்த கிளாஸஸ்னுடைய நோக்கம் எப்படி இருக்குன்னா, அது எந்த அளவுக்கு கிளாஸ் இருக்கு பாருங்க. இது வந்து ஒரு ஃபிளாஷ் நியூஸ் நமக்கு வந்தது. பட்டதாரி ஆசிரியர் தகுதி தேர்வு ஜனவரியில் நடைபெறவிருந்த பட்டதாரி ஆசிரியர் தேர்வு பிப்ரவரி 4க்கு ஒத்திவைப்பு. இது ஆசிரியர் தேர்வு வாரியம் கொடுத்த ஒரு தகவல். மழை வெள்ள பாதிப்பு காரணங்களுக்காக தேர்வுக்கு தயாராவது சிரமம் இருப்பதாக கோரிக்கை எழுந்ததால் ஒத்திவைப்பு. இதுதான் வந்து அவங்க கொடுத்த ஆர்டர்லையும் சரி, பின்னாடி வந்திருக்கிற வீடியோவில் அவங்க கொடுக்குற தகவல் இதுதான். இப்போ நாம என்ன பண்ண போறோம், நம்ம இன்ஸ்டியூட் சார்பாக என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஒரு 200 வீடியோ அப்படிங்கிறது நம்மளுடைய ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய முக்கியமான தகவல். என்னன்னா, எக்ஸாம்ல இதுல இருந்து கண்டிப்பா கொஸ்டின் வரும்னு சொல்லக்கூடிய டாபிக் நமக்கு ஏற்கனவே நமக்கு தெரியும். ஏன்னா இப்போ 12-13 வருஷம் நம்ம இதே லைன்ல இருக்கனால இந்த அடுத்த டெட் எக்ஸாமுக்கு இதுதான் வரும், டிஎன்பிஎஸ்சிக்கு இந்த டாபிக் தான் கேள்விகள் வரும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அது சம்பந்தமான வீடியோக்கள் 200 வீடியோவை நம்ம ஃபோக்கஸ் பண்ணிக்குவோம். அந்த 200 வீடியோக்கள் இருந்து நீங்க எக்ஸாம் முடிச்சு வந்ததுக்கப்புறம் சார் இந்த வீடியோ வந்து இந்த கேள்வி வந்தது, இத்தனை கேள்வி வந்தது அப்படின்னு நீங்க சொல்லணும். இல்லைன்னா நாங்கள் அதை உங்களுக்கு சுட்டி காட்டுற மாதிரி, அதாவது நம்ம வீடியோவை பார்த்தாலே போதும் பாஸ் பண்ணிடலாங்கிற லெவலுக்கு உங்களுக்கு வந்துடணும். வீடியோ பார்த்துட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணாலே போதும் எக்ஸாம் பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற லெவலுக்கு நம்ம கொண்டு வந்துடணும். அப்படின்னா நம்ம ஒவ்வொரு டெட்டுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். நிறைய பேர் அதில் பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த முறை நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிக்கை என்னன்னா, 200 வீடியோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம். அந்த 200 வீடியோவும் கிளாஸ் வீடியோஸாக இருக்கும். அது எல்லா சப்ஜெக்ட்டும் கலந்த மாதிரி. இப்போ நம்ம வரலாறுன்னு எடுத்துக்கிட்டோம்னா சிந்து சமவெளி நாகரிகமா, அதில் வரக்கூடிய அந்த பாயிண்ட்ஸ் என்ன, அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம எப்பவும் போல கிளாஸ் வீடியோவை நம்ம அதை நடத்தி விட்டுருவோம். அப்போ அதில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் வந்து ஒரு கேள்வி எக்ஸாமுக்கு கேட்க போகிறாங்க. அப்போது நாம் இங்கே எடுக்கக்கூடிய ஒரு தகவல், நம்ம டார்கெட் வந்து 200 வீடியோ அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து, அதாவது என்ன சொல்றது, இப்படி ஒரு மெத்தடை நம்ம இந்த முறை ஃபாலோ பண்ண போகிறோம். சரிங்களா? இதுக்கு யார் யார் வந்து ஃப்ரீ கிளாஸ் வீடியோஸ் தான். இதில் ஜாயின் பண்ணிக்கணும் விருப்பப்படுறவங்க 8344059944 நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி மிஸ்டு கால் கொடுத்துருங்க. இது கொடுக்கும்போது உங்களுக்கு வீடியோவும் ஆகட்டும், டெய்லி 100 கொஸ்டின்ஸ் ஃப்ரீ டெஸ்ட்டும் உங்களுக்கு வந்துடும். டெட்டுக்கும் டிஎன்பிஎஸ்சிக்கும் ரெண்டுக்கும் சேர்ந்த மாதிரி உங்களுக்கு கம்பைன் ஆகி இதில் வரும். ஸோ அதனால் இந்த முறை எந்த எக்ஸாம் இருந்தாலும் நம்ம ஈஸியாக பாஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. இதை நம்ம நல்லா பயன்படுத்திக்குவோம். Okay students, thank you.